ஏதோ சாமியார் வராத மாதிரி சொல்லியிருந்தாங்களே, இன்னும் வரல.
ஏய்,
ஐயோ
நான் யாருன்னு தெரியலையா? இந்த வீட்டில் ஒரு பயங்கரமான தீய சக்தி இருக்கு.
ஐயோ, பயமா இருக்கு.
அதை ஒழிக்க வந்த மந்திரவாதி. ஒரு பயங்கரமான தீய சக்தி இந்த உன் வீட்டுக்குள்ள வரும்போது வீடை சுத்தி பயங்கரமான ஒரு சக்தி, தீய சக்தி இருக்கு.
ஆ
என்ன தெரியுமா?
ஆ, என்னது நாய்க்கு தான் இருக்கு. வேணா கூட்டு போய் காமிக்கிட்டா?
வீட்டை சுத்தி நாய் இருக்கு. அந்த சக்தியவா ஒழிக்க வந்தேன் நான் நாய. வேற என்ன இருக்கு? சரி, எது சொன்னாலும் நீ புத்திசாலி பையனா இருக்க. சரி, இப்ப இன்னொன்னு கேட்குறேன். ஓம் ரீம் ஐம் நம உத்திஷ்ட சாண்டாங்கி மாதங்கி சர்வ சங்கரி சுவாகா. ஐம் நம ஓ பத்தியா, எப்படி பத்தியா எலுமிச்சை பழம் வந்தது என் கையில?
ஐ, எலுமிச்சை பழம் ஜூஸ் போட்டு தரட்டா?
உங்ககிட்ட என்ன பேசினாலும் நீ என்ன பயங்கரமா எதிர்கேள்வி கேட்குறியே. சரி, இப்போ நீ என்கிட்ட ஏதாவது கேள்வி கேளு, நான் கரெக்டாக பதில் சொல்றேன் பாரு.
சரி, அது நைட்டு பார்க்க முடியாது. என்னது?
பகலில் பார்க்குறத நைட்டில் பார்க்க முடியாதுன்னா அது இருட்டுக்குள்ளே இருக்கும். அது பெரிய கேள்வியா? எது பகலில் பார்க்க முடியுமா நைட்டில் பார்க்க முடியாது? எது சொல்லு?
சூரியன், நிலா.
சூரியன்.
நான் அவனை பார்ப்பேன், ஆனா அவன் என்ன பார்க்க முடியாது.
நீ பார்த்தா அவன் உன்னை பார்க்கலாம்ல. யார் அவன்? எவன் எங்க பார்த்த? நீ எவனை பார்த்த?
கண்ணாடி.
கண்ணாடியில நீ பார்த்தா அவன் உன்னை பார்க்க முடியாது. ஐயோ ஐயோ, நீ என்னை விட பெரிய ஞானியா இருக்கியே. சரி, என்ன செய்யன்னு தெரியல. கொஞ்சம் எந்திரிச்சு என்ன அப்படியே சுத்திக்கிட்டே வா, என்ன தீய சக்தி இருக்குன்னு கண்டுபிடிக்க. என்ன சுத்து. இப்ப பார், கண்ணை மூடிக்கிட்டேன், இருள் வரட்டும். மறுபடி சுத்து, மறுபடி சுத்தி வா, என்ன சுத்து, இப்படி வா சுத்தி. வா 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 வா, இங்க வா, இந்த பக்கம் வந்து உட்கார். பாத்தியா? இப்ப பார், வேலை இருக்கா? இப்ப பார், ஃபேன் ஓடு, ஃபேன் ஓடு.
ஃபேன் எப்படி ஓடுது பார்.
இப்படி ஓடுது.
என் சக்தி தெரியுதா? லைட்டை அணைனா அணையுது, வாண்டா வருது, ஃபேன் ஓடாத நிற்குது, ஓடுனா ஓடுது. இப்போ நான் எப்பேற்பட்ட மந்திரவாதி தெரியுதா?
ஒரே கொசு கடியா இருந்துச்சு, அதனால தான் ஃபேனை போட்டேன்.
யாரு?
நானு.
இருட்டு எப்படி வந்தது? லைட் அணைஞ்சது எப்படி?
நான் தான் உங்களுக்கு பின்னாடி இருந்து நான் தான் லைட் அடிச்சுக்கிட்டு இருந்தேன்.
நீ சுத்தி வரும்போது லைட் அணைச்சிட்டியா?
ஆமா.
ஃபேனு
நானு.
சுத்தி வரும்போது ஃபேனை போட்டு போட்டு அணைச்சியா?
நீ இந்த வீட்டில் ஒரு தீய சக்தி இருக்கு, இப்போ வந்திருக்கு.
இந்த வீட்டில் இருக்கிற தீய சக்தி யாரு? அதை நானே ஒழிச்சிடுறேன்.
அது நீங்க தான், அது நீங்க.
ஐயோ, கண்டுபிடிச்சிட்டானே, கண்டுபிடிச்சு. தம்பி, ஏதாவது காசு இருந்தா கொடு காணிக்கியா.
இதோ அதுக்கு மேலே வச்சிருக்கேன் பாருங்க, நான் எடுத்துட்டு போங்க.
இதா இதா ஏடா 2 ரூபாயா?
ஆ ஆ, இந்த 2 ருபி. ஆ.
இதை விட நான் பிச்சை எடுத்தா கூட கிடைக்கும்.